கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க்கல்வி நிறுவனங்கள் சார்பில் உலக சாதனை போதைப்பொருள் இல்லா கோவை டிஜிட்டல் வடிவில் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி. உலக சாதனையாக போதைப்பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்த கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க் கல்வி நிறுவனங்கள் இணைந்து டிஜிட்டல் வடிவிலான போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழியை அதிகளவில் மாணவர்கள் ஏற்றுக்கொண்டு உலக சாதனை படைத்தனர். இதில் மாணவ மாணவியர்கள் டிஜிட்டல் வடிவில் உறுதிமொழி அளித்தனர். விழாவிற்கு வந்திருந்தவர்களை பார்க் கல்வி குழுமங்களின் பரப்பரையாளர் திரு சுந்தர்ராஜன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பார்க் கல்வி நிறுவனங்களின் தலைவர் ரவி தலைமை வகித்து பேசினார். பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவி முன்னிலை வகித்து பேசியதாவது: இந்த உலக சாதனை நிகழ்வில் மொத்தம் 1,37,294 மாணவர்களிடம் உறுதிமொழிகள் பெறப்பட்டதில் 1,12,375 உறுதிமொழிகள் ஏற்கப்பட்டன. இந்த முயற்சியையும் பதிவையும் உலக பதிவு யூனியன் ஏற்றுக்கொண்டு உலக சாதனையாக அங்கீகாரம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உலக பதிவு யூனியன் இன்று 2024 பிப்ரவரி 6ஆம் தேதி இதற்கான சான்றை நமக்கு அளித்துள்ளது. இந்த சாதனை முயற்சியில் கோவை மாவட்டத்தில் உள்ள 180 கல்லூரிகள் பங்கேற்றன. சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமான 2023 ஜூன் 26 இந்த இயக்கம் துவக்கப்பட்டது. டிஜிட்டல் வடிவில் உறுதியேற்பு 2023 செப்டம்பர் 12ஆம் தேதி துவங்கப்பட்டது. 2024 ஜனவரி 31ஆம் தேதி நிறைவு பெற்றது. 2023 டிசம்பர் இறுதியில் 1 லட்சம் உறுதியேற்பை எட்டியது. இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் உலக சாதனை யூனியன் பிரதிநிதி கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் கலந்து கொண்டு சான்றிதழை கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் முன்னிலையில் பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவியிடம் வழங்கினார். இந்த சாதனை விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் பங்கேற்ற கல்லூரிகளை கோவை மாநகர காவல் ஆணையாளர் திரு we. Balakrishnan பாராட்டி பேசியதாவது: தலைமை என்பது மிக முக்கியமானது. நமக்குள் அனைத்தும் சமநிலையில் இருக்க வேண்டும். நிலைத்தன்மையும் இருக்க வேண்டும். சில திரைப்படங்கள் பல தவறான வழிகாட்டுதல்களையும் போதிக்கின்றன. நல்ல கருத்துக்களை மனதில் அவை விதைக்க வேண்டும். கோவை மாநகரில் பல்வேறு விதங்களில் போதைப் பொருட்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அவற்றை கண்டுபிடித்து தடுத்து வருகிறோம். போதைப் பொருட்களை ஒழிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒழிப்பதை விட அது வரும் முன்பே தடுப்பது மிக அவசியம். போதைப் பொருள் பக்கமே செல்லாமல் இருக்க மாணவர்கள் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். உள்ளத்தில் உறுதி என்பதால் உலகில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். கோவையில் போதைப் பொருட்கள் நுழையாமல் பாதுகாக்க வேண்டியது அவசியம். இவ்வாறு கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசினார்.